வாதையும் வீட்டை நெருங்காது காத்திடுவீர், காத்திடுவீர். செல்லும் இடமெல்லாம் என்னை காத்திட பணித்தீரே, பணித்தீரே. உமை நான் நம்பி என்றும் வாழ்கிறேன். நீரே என் கதி என்று வாழ்கிறேன். உமை நான் நம்பி என்றும் வாழ்கிறேன். நீரே என் கதி என்று வாழ்கிறேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தி ஐந்து இறைவார்த்தை பதினைந்து. என் கண்கள் எப்போதும் ஆண்டவரை நோக்கி இருக்கின்றன, அவரே என் கால்களை வலையிலிருந்து விடுவிப்பார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் ஒரு வேலையாளின் கண்கள் எஜமானின் கையை நோக்கி இருப்பது போல எப்போதும் என்னுடைய கண்கள் ஆண்டவரை நோக்கி இருக்கின்றது. எனக்கான உதவிகள், எனக்கான காரியங்கள் எப்போது நடந்தேறும் என்று. ஆனாலும் கூட என்னுடைய கால்களை எல்லா வகையான தீமையிலிருந்தும் வேடருடைய கண்ணிகளிலிருந்தும் இறைவன் தாமே விடுவிக்க வல்லமையுள்ளவராயிருக்கின்றார். என்னுடைய நம்பிக்கையின் நங்கூரம் அவராயிருக்கின்றார். என்னுடைய பாதுகாவலும் அவராயிருக்கின்றார். இறைவனை மட்டும் நம்புவோம். எந்த தீமையும் அணுகாது. உங்களுக்கான தேவை அனைத்தையும் இறைவன் சந்திப்பார். ஆமேன். God bless you.